உபாகமத்தின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நாம் தியானித்தோம். வாசிக்கலாம்.
திடமனதாயிருங்கள்,
நீங்கள் பலம் கொண்டு திடமனதாயிருங்கள்,
அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம்.
அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம்.
உன் தேவனாகிய கர்த்தர் தாமே
உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார்.
உன்னோடே கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை,
அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னார்.
உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னான்.
அல்லேலூயா. பலம் கொண்டு திடமனதாய் இருங்கள். பிரச்சனைகளும் போராட்டங்களும் பெருகும்போது நாம் பலவீனப்பட்டு விடுகிறோம். அந்த பலவீனத்தை நாம் சரி செய்து கொள்ள முற்பட்டால் அந்த பலவீனத்திலிருந்து விடுதலை ஆகலாம். அந்த பலவீனத்தை சரி செய்ய முடியாமல் அப்படியே போயிட்டோம்னா வாழ்க்கை என்பது கொஞ்ச காலத்தில் வாழ்க்கை முடங்கிவிடும். கொஞ்ச காலத்தில் சமாதானத்தை இழப்போம், சந்தோஷத்தை இழப்போம். வாழ்க்கையில் நம்ம போக வேண்டிய சில மேலான இடத்தை நாம் அடைய முடியாமல் போய்விடும். பலவீனம் என்பது வெறும் சரீரத்தில் உடம்பு இளைக்குது, இல்லை உடம்பு குண்டாயிடுச்சு, ரத்தம் இல்லை, எலும்பில் பலன் இல்லை, இது ஒரு வகையான உடல் பலவீனம்தான். இது அல்லாமல் நிறைய பலவீனம் நம்முடைய வாழ்க்கையில், வீக்னஸ், நிறைய குறைபாடுகள் நமக்கு இருக்குது. அந்த குறைபாடுகளை நாம் சரி செய்து கொண்டால் மாத்திரமே நம்ம மேல் நோக்கி போக முடியும், கர்த்தருக்கு பிரியமாய் வாழ முடியும். இந்த வாழ்கிற இந்த வாழ்க்கையில் நாம் சுதந்திரிக்க வேண்டிய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கொள்ள முடியும். பலவீனத்தில் நம்மை பலப்படுத்துவது எதுவென்றால் தேவனுடைய கிருபை. அந்த கிருபை இல்லைன்னா இந்த மனுக்குலம், ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் அந்த கிருபை இல்லைன்னா வாழவே முடியாது. ரட்சிக்கப்படும் போது தேவனுடைய கிருபையினால் தான் நம்ம ரட்சிக்கப்பட்டோம். ரட்சிக்கப்பட்ட பின்பு தேவன் கொடுத்த பரிசுத்தத்தை பாதுகாத்து கொள்ளவும், பரிசுத்தமான வாழ்க்கையில் வாழவும், கர்த்தருக்கு பிரியமாய் வாழவும், ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழவும் நமக்கு தேவையானது கிருபை. ஹல்லேலூயா. ஆமாம், நம்முடைய வாழ்க்கையில் நிறைய குறைவுகள் இருக்கலாம், நிறைய பலவீனங்கள் இருக்கலாம். மனதில் பலவீனம், ஹெல்த் இஷ்யூஸ், அதாவது உடல் பலவீனம், நமக்கு யாரும் உதவி செய்ய ஆள் இல்லாத அப்படிப்பட்ட ஒரு பலவீனம், நமக்கு எந்தவித அதிகாரம் இல்லாத இருக்கிற ஒரு பலவீனம், செல்வாக்கு இல்லாத ஒரு பலவீனம், ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆவியில் பலம் இல்லாத அந்த ஒரு பலவீனம், இப்படி பலவிதமான பலவீனங்கள் இருக்கிறது. அப்போது உங்கள் வாழ்க்கையில் வருகிற பலவீனத்தை மாற்றுவது தேவனுடைய கிருபை. ஹல்லேலூயா. அப்படி என்றால் அந்த தேவனுடைய கிருபை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமேயானால் நீங்கள் தேவனை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் தேவனை சார்ந்தவர்களாக இருக்கும்போது தான் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பலவீனத்தில் பலனாய் கர்த்தர் கூட இருப்பார். ஹல்லேலூயா. ஆமாம், நமக்கு எனக்கு இது இல்லை, அது இல்லை, இப்படி இல்லை, எனக்கு உடல் பலவீனம் இருக்குது. நான் சொல்கிறேன், எல்லா சூழ்நிலையிலேயும் எல்லா காலகட்டத்திலேயும் கர்த்தரே நமக்கு பலனாக இருப்பார். அவர் எப்படின்னா பலத்தால் இடை கட்டுகிற தேவனே, என்னை பலத்தால் இடை கட்டுகிறவர், பலத்தால் இடை கட்டுகிற எனக்கு பலனை எப்படி சொல்கிறது? இப்போ நீங்கள் தராசு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் எடக்கல் இருக்கும், அதுக்கு எடை கட்டுறது என்ன, இன்னொரு பக்கம் என்னப்பா காய்கறியோ பழமோ ஏதோ ஒன்று வச்சு என்ன பண்ணுவாங்க, இடை கட்டுவாங்க. அதே போல் தேவன் நம்முடைய பலவீனங்களுக்கு தன்னுடைய பலனை கொடுத்து, நீங்கள் எதிலெல்லாம் குறைவாக இருக்கிறீங்களோ அந்த குறைவுகளை தன்னுடைய பலத்தினால் இடை கட்டுகிறார், தன்னுடைய பலத்தினால் அதை சமன் செய்கிறார். அல்லேலூயா. ஆமாம், தாவீது சிறியவன் தான், கோலியாத் பெரியவன், ராட்சதன், பலசாலி, இவன் சிறியவன். அவன் சொல்லுகிறான், நான் சேனைகளின் கர்த்தருடைய நாமத்திலே வருகிறேன். அல்லேலூயா. ஆளு பெருசுதான் கோலியாத்து, ஆளு பெரியவன் தான், அடிக்க போறவன் சின்னவன் தான். அவன் போகிறது கர்த்தருடைய நாமத்தினாலே. இங்கே அவனுடைய பலம் அல்ல, தேவனே தாவீதை பலத்தினால் இடைக்கட்டி அவனை கொன்று போட்டார். அல்லேலூயா. அப்போ நமக்கு முன்னாடி இருக்கிற சவால்கள், நமக்கு முன்னாடி இருக்கிற பிரச்சனைகள், நமக்கு முன்னாடி இருக்கிற போராட்டங்கள் எவ்வளவு பெரியது என்பதல்ல, எத்தனை என்பதல்ல, தேவன் அதற்கு நிகராக நம்மை பலத்தால் இடை கட்டுவார். அல்லேலூயா. அப்படின்னா நம்ம எதை குறித்தும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்ல வர. ஏன்னா தேவனே அதை இடை கட்டும்படி நமக்கு என்ன பண்றாரு, கூடவே இருக்கிறார் எல்லா சூழ்நிலையிலையும் கூட. பிரச்சனைன்னு ஒன்று இருந்தால், போராட்டம் என்று ஒன்று இருந்தால், குறைவுகள் என்று ஒன்று இருந்தால், பலவீனம் என்று ஒன்று இருந்தால், நிச்சயமாக அதற்கு தீர்வு ஒன்று இருக்கும். அல்லேலூயா. ஆமா தானே? கட்டாயம் ஒரு தீர்வு இருக்கும். அது எங்கே இருக்குதுன்னா தேவனிடத்தில் இருக்கிறது. அவரை சார்ந்து கொள்ளும்போது சில நேரம் அந்த தீர்வு நம்ம கண்ணுக்கு தெரியலாம், சில நேரம் நம்ம கண்ணுக்கு தெரியாமையே தேவன் அந்த காரியங்களெல்லாம் மாற்றி அவரே தீர்வு செய்கிறவராக இருப்பார்.